श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிகேதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. ஹலோ குட்டீஸ், என்ன சுதர்சன ஆழ்வாரோடைய வைபவங்கள்லாம் பார்த்தீங்களா, கேட்டீங்களா? அடுத்தது பெரியாழ்வார் ஆனி சுவாதி பெரியாழ்வார் திருநக்ஷத்திரம் அவதார தினம் அப்படின்னா என்ன? பர்த்டே, பெரியாழ்வார் பர்த்டே. அதை பற்றி பார்க்கலாமா? இப்போது பெருமாள் நம்ம பெரியாழ்வாருக்கு உலகத்தில் பிரசித்தி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டார். அப்போது என்ன பண்ணினார், பாண்டிய தேசத்தில் வல்லபதேவன் அப்படின்னு ஒரு ராஜா நாட்டை ஆண்டன் இருந்தான். அப்போது அந்த காலத்துலலாம் ராஜாக்கள் என்ன பண்ணுவா, ஊர் தன்னுடைய நாட்டில் இப்படி ராத்திரியில் ரவுண்ட்ஸ் வருவா. இப்படி உள்ளுக்குள்ள ஊருக்குள்ளேயே வலம் வருவா ராத்திரியில். எப்படின்னா ராஜா மாதிரி வரமாட்டான், சாதாரண மனுஷா மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு அவள் பாட்டுக்கும் ஊருக்குள்ளே என்ன நடக்கிறது அப்படின்னு திடீர்னு வந்து பாப்பா வாழலாம். சர்ப்ரைஸ் விசிட்டுன்னு சொல்கிறோம் இல்லையோ, அந்த மாதிரி சர்ப்ரைஸ் விசிட் வருவா. அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிற பொழுது அந்த வல்லப தேவன் அப்படின்னு பேர் அந்த ராஜாக்கு. அந்த ராஜா அப்படி ஒரு நாள் ராத்திரி ரவுண்ட்ஸ் வரார். வந்துட்டே இருக்கும்போது பார்த்தா ஒரு வீட்டு வாசல்ல திண்ணையில் ஒரு வயசானவர் படுத்துன்னு இருக்கார். அப்போ இது என்னது, இவர் வயசானவர் இங்கே வெளியில திண்ணையில படுத்துன்னு இருக்காரே, ஊருக்கு புதுசு மாதிரி தெரியறதே அப்படின்னு ராஜாக்கு தோணுறது. சரி, அந்த காலத்துலலாம் எல்லார் வீட்லேயும் வாசல்ல திண்ணைன்னு ஒன்று இருக்கும். உங்களுக்கு அப்படின்னா என்னன்னு தெரியுமா? திண்ணைன்னு இருக்கும், வாசல்ல இருக்கும். அதில் தான் உட்காந்து எல்லாரும் சாயந்தரத்தில் பேசிட்டு அந்த மாதிரிலாம் இருப்பா, ராத்திரி படுத்துப்பா, அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போது வயசானவரை பார்த்துட்டு புதுசாக தெரிகிறாரேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போயிட்டு அவரை எழுப்பி பார்த்தா வயசானவர், அவரை பார்த்தா திருடன் மாதிரியெல்லாம் தெரியல, ஏதோ கொஞ்சம் சத் விஷயத்தில் இருக்கிறவர் மாதிரி தெரியறது. அப்போ ராஜா கேட்குறார், நீங்கள் யார், என்ன, எந்த ஊர் அப்படின்னு கேட்குறார். நான் வந்து இந்த மாதிரி புனித யாத்திரை போயின்னு இருக்கேன், எல்லா க்ஷேத்திரத்துக்கும் போயிட்டு அங்கங்கே தீர்த்தம் ஆடிட்டு பெருமாளை சேவிச்சுன்னு இருக்கேன். நான் கங்கையில் தீர்த்தம் ஆடிட்டு இப்போ போயின்னு இருக்கேன், சேத்து போயின்னு இருக்கேன். அதனால தான் இங்கே கொஞ்சம் சத்தாய் படுத்துக்கலான்ட்டு படுத்துனேன் அப்படின்னு அந்த படுத்துன்றவர் முதியவர் சொல்கிறார். அப்போ ராஜா கேட்குறார், நீங்கள் கொஞ்சம் க்ஷேத்திரமெல்லாம் போயிட்டு கேள் எல்லாம் சொல்கிறேன், ஏதான ஒரு ஸ்லோகம் சொல்லுங்க நீங்கள் அப்படிங்கிறார். உங்களுக்கு ஏதான ஸ்லோகம் தெரிஞ்சால் சொல்லுங்களேன் அப்படிங்கிறார். உடனே அவர் அந்த வயசானவர் ஸ்லோகம் ஒன்று சொல்கிறார். சொன்ன உடனே ராஜாக்கு அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அர்த்தம் சொல்றார் அந்த முதியவர், மழைக்காலம்னா ஆடி மாசத்துலேருந்து ஐப்பசி மாதம் வரைக்கும் இன்பமாக இருக்கலாம். அந்த நாள்லாம் மழைக்காலம். அந்த மழைக்காலமெல்லாம் நம்ம சௌக்கியமாக இருக்கணும், நன்னா இருக்கணும் அப்படின்னா மீதி 8 மாதங்களும் நன்னா உழைக்கணும். உழைச்சி எல்லாத்தையும் பொருள்லாம் சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் ராத்திரிக்கு தேவையான பொருளை பகல்லையே சேர்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிறார். அடுத்தது முதுமை காலம் வரத்துக்கு முந்தி இளமையிலேயே நம்ம முதுமைக்கு வேண்டியதை செஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறார். முதுமைக்கு தேவையானதை இளமையிலேயே தேட வேண்டும் அப்படிங்கிறார். இது எல்லாம் ஓரளவுக்கு ராஜாக்கு புரிஞ்சுடுத்தோ. ஆனால் அதே போல என்ன சொல்றார், அடுத்த பிறவிக்கு தேவையானதை இந்த பிறவியிலேயே நம் தேட வேண்டியது ரொம்ப அவசியம் அது அப்படின்னு சொல்லிடுறார். இந்த மாதிரி சொன்ன உடனே ராஜா சரின்னு கேட்டுட்டார். கேட்டுட்டுட்டும் அவர் பெரியவர் இல்லையா, உடனே ராஜாவா இருந்தா கூட மரியாதையா அவருக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டு அவர் போயிட்டார். நம்மளுக்கே இது புரியறதா இல்லையா? இப்போ எறும்பெல்லாம் இருக்கு பாருங்களேன், அது என்ன பண்ணும், மழை காலம் வரத்துக்கு முந்தி அது இப்படி வரிசையாக போகும், கியூ போகிற மாதிரி போகும். பார்த்தா அது வாயில் ஏதோ, அது வாயே குட்டி, அதுவும் வாயில குட்டியாக எதையோ ஒன்று எடுத்துட்டு போகும். ஒரு பொந்து மாதிரி இருக்கும், அதில் கொண்டு போய் வச்சுக்கும். மழை காலத்தில் அதை அது சாப்பிட்டுக்கும், அந்த மாதிரி பண்ணிக்கும். அது மழைக்காலத்துக்கு வேண்டியதை மற்ற நேரத்தில் தேடி வச்சுக்கிறது. அதே மாதிரி நம்மளும் ஆடியிலேருந்து ஐப்பசி வரைக்கும் 4 மாதம் வேண்டியதை மீதி நாம் மாதங்களை தேடி வச்சுக்கணும். எப்படி? சித்திரை, வைகாசி, ஆனி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி அது வரைக்கும் நம்ம தேடி வச்சுக்கணும் எல்லாத்தையும். அதுக்கு அவர் சொல்றது புரிஞ்சுடுத்தோ. அப்புறம் ராத்திரிக்கு தேவையானதை பகல்லையே தேடி வச்சுக்கணும் அப்படிங்கிறார். அந்த காலத்துலலாம் சூரியன் அஸ்தமனம் ஆயிடுத்து, சன்செட்டுக்கு அப்புறம் அவளால் ரொம்ப எதுவும் செய்ய முடியாது. சும்மா இந்த ராந்தல் விளக்கு அந்த மாதிரி வச்சுட்டு தான் எதை காரியம் பண்ணுவாள். அப்போ பகல்லையே எல்லாத்தையும் சேமிச்சு வச்சுட்டுட்டோம், சரி பண்ணி வச்சுட்டுட்டோம்னா ராத்திரியில் டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு படுத்துக்கலாம். அவளை சீக்கிரமே படுத்துட்டுருவா வேற. அப்புறம் முதுமைக்கு தேவையானது இளமையிலே தேட வேண்டும்ங்கிற. என்ன, வயசானதுக்கப்புறம் நமக்கு இங்கேயும் போய் நான் ஆடி ஓடி ஒன்றும் பண்ண முடியாது. அதனால சின்ன வயசுலேயே எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறார். அதுவும் புரிஞ்சுடுத்தோம். அடுத்தது, அடுத்த பிறவிக்கு தேவையானதை இப்பிறவியிலேயே தேட வேண்டியது அவசியம்னு வேற சொல்லிட்டார். அது ராஜாவுக்கு புரியல. பார்த்தார் ராஜா, அவருக்கு நினைச்சு நினைச்சு பார்க்குற அவருக்கு ஒன்றுமே புரியல. மறுநாள் கார்த்தால அரண்மனைக்கு வந்தார். வந்துட்டு எல்லா வித்வான்களெல்லாம் கூப்பிட்டார். அப்புறம் அவருடைய குல குரு இருக்காரே செல்வ நம்பி, அவரையும் கூப்பிட்டார். எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அவருடைய சந்தேகத்தை கேட்டார். யாருக்கும் ஒன்றுமே சொல்ல தெரியல. தெரியல அப்படின்ன உடனே என்ன பண்ணிட்டார், உடனே தண்டோரா போட்டு ஊரில் எல்லாருக்கும் சொல்லுங்கோ அப்படின்னு தண்டோரா போட சொல்லிட்டார். சொல்லிட்டு அவர் அரண்மனை வாசல்லையே ஒரு பெரிய குச்சி, மூங்கில் குச்சியை நட்டு அது உச்சியில பொற்காசுகளெல்லாம் ஒரு பைக்குள்ள போட்டு அந்த பையை அப்படியே அந்த இது நுனியில கட்டி வச்சுட்டார். அதில் குச்சி நுனியில உச்சியில கட்டி வச்சுட்டார். யாரு சொல்றது சரியான பதிலோ அவளுக்கு இந்த பொற்காசுகள்லாம் இலவசமாக தரப்படும், இலவசமாக தரப்படும்னு சொல்லிட்டார். என்ன பரம்பொருள் யாரு? ஸ்ரீமன் நாராயண தான் பரம்பொருள்ங்கிறது ராஜாக்கு தெரியல. பரம்பொருள் யாருங்கிறத சொன்னால் அவளுக்கு இதை கொடுக்க முடியும், கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டார். சரி, அது அடுத்த பிறவிக்கான வழி தேடல். ஒன்றுமே புரியல, யாருக்கும் தெரியலன்னு உடனே தண்டாராவும் போட்டாச்சா. தண்டாரா போட்டதுக்கப்புறம் இந்த பெரியாழ்வாருக்கு அவ அம்மா அப்பா வச்ச பேர் விஷ்ணு சித்தர். எப்பவுமே ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணுவை தன்னுடைய சித்தத்தில் வச்சுட்டே இருப்பார், அப்படியே அவரையே நினச்சிட்டு இருப்பார். அதனால விஷ்ணு சித்தர்னு பேர் அவருக்கு. அந்த விஷ்ணு சித்தர் கனவுல பெருமாள் தோன்றினார். கனவுல வந்து, பெரியாழ்வாரே, ஸ்ரீமன் நாராயணனே பரதத்துவம், பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணனே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பிறவிக்கு தேட வேண்டியது ஸ்ரீமன் நாராயணனை தான் அப்படின்னுட்டு மன்னனோட சந்தேகத்தை தீர்த்துட்டு வாரோம் அப்படிங்கிறார் பெருமாள். விஷ்ணு சித்தர் பெரியாழ்வாருக்கு என்னது, என்ன போய் சொல்றாரு இப்படி அப்படின்னு, நீர் போய் சொல்லிட்டு வாரும் அப்படின்னு விட்டார் பெருமாள். சொல்லிட்டு மறைஞ்சு விட்டார் பெருமாள். கனவுல வந்து சொல்லியிருக்கார் இல்லையா, சொல்லிட்டார், போயிட்டார். உடனே என்ன ஆறுது, கார்த்தால எழுந்த உடனே பெரியாழ்வார் அதான் விஷ்ணு சித்தர் இருக்காரே, அவர் விடுகிடுன்னு அரண்மனைக்கு போனார். அங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாரும் உட்கார்ந்துருக்கா, பெரியவாள்லாம் உட்கார்ந்துருக்கா. இவர் போயிட்டு ராஜா கிட்ட, ஸ்ரீமன் நாராயணன் தான் பரம்பொருள், அவரை தான் நம்ம சித்தத்துல வச்சுக்கணும், அவர் தான் அடுத்த பிறவிக்கான தேடல், அவர் தான் அவசியமா தேடி நம்ம ஸ்ரீமன் நாராயணனையே நினைக்கணும் அப்படின்னுட்டு சொன்னார். சொன்ன உடனே அந்த குச்சியில நுனியில கட்டியிருந்தா இல்லையா பொற்காசு, அது டபக்குன்னு வளைஞ்சு பெரியாழ்வார்கிட்ட வந்துடுத்து. அந்த உடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, கரெக்டா சொல்லிட்டார், நம்ம இன்னுமே ஸ்ரீமன் நாராயணனை தான் நினைக்கணும் அப்படின்னு புரிஞ்சுடுத்து ராஜாக்கு. அப்படியே அந்த பொற்கிழி அப்படியே இறங்கி தானே வளைஞ்சு பெரியாழ்வார்கிட்ட வந்துடுத்து வேறையா. இன்னும் சந்தோஷம் அவருக்கு, ராஜாக்கு சந்தோஷமான சந்தோஷம். இதை நம்ம சும்மா கொண்டாடக்கூடாது, அந்த இவரை வந்து நம்ம ஒரு யானையில ஏத்தி ஊர் பூரா ஊர்வலம் கூட்டிட்டு வரணும் அப்படின்னுட்டு எல்லாருக்கும் தண்டோரா போட்டு திருப்பி எல்லாரும் வாசல்லாம் தெளிச்சு கோலம் போட்டு எல்லாம் மங்களகரமா பண்ணி வைங்கோ, இந்த மாதிரி பெரியாழ்வார இப்போ கூட்டின்னு வரப்போறேன், வீதி உலா கூட்டின்னு வரப்போறேன் அப்படின்னுட்டு சொல்லிட்டார். அவளும் சொல்லியாச்சு. எல்லாம் ஊர் பூரா கோலாகலமா இருக்கு. விஷ்ணு சித்திர பெரியாழ்வார ஒரு யானைக்கு நல்லா அலங்காரம் பண்ணி அதுக்கு பட்டு வஸ்திரம் எல்லாம் போட்டு வெல்வெட் எல்லாம் போட்டு அதுக்கு ரெண்டு பக்கமும் மணியெல்லாம் கட்டி விட்டு இவர் பெரியாழ்வார அந்த யானை மேலே ஏற்றி ஊர்வலமாக கூட்டிட்டு வர்றார். ஊர்வலமாக கூட்டிட்டு வர்றதை பார்த்த உடனே பெருமாளுக்கு சந்தோஷம் தாங்கலை. பெருமாள் உடனே அங்கேருந்து பெருமாளும் தாயாருமா வந்து கருடா வாகனத்துல வரா. ரெண்டு பேரும் வரதை பார்த்த உடனே பெரியாழ்வாருக்கு ஒண்ணுமே புரியல. ஆஹா பெருமாளே பகவானே, நீ இப்படி தாயாரோட இப்படி வந்திருக்க, இவ்வளவு அழகா நீ வந்திருக்க, கருட வாகனத்துல வேற வந்திருக்க, உனக்கு எங்கேயான்னு திஷ்டி வந்துட போறது, உனக்கு எங்கேயானு கண்ணெச்சில் பட்டுட போறது அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிறார். நினைச்சுக்கிட்டு உடனே பாடணும் போல இருக்க அவருக்கு. தாயாரையும் பெருமாளையும் பார்த்த உடனே பொங்கும் பரிவு. உடனே என்ன பண்ணிட்டார்? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டத்தின் தோள் மணிவண்ணா நின் சேவடி செவ்வித்திருக்காப்பு, நின் சேவடி செவ்வி திருக்காப்பு அப்படின்னு பெருமாளை, அப்பா நீ உனக்கு கண்ணெச்சல் பட்டுட போறது, நீ இப்படியே வந்த, உனக்கு நீ வந்து எல்லா பகைவரைகளையும் ஒழிக்கிற இந்த உலகத்துல அப்பேற்பட்ட நீ வந்து இப்படி வந்துட்டியே, உனக்கு கண்ணெச்சல் பட்டுட போறதே, இப்படி தோள்களை நல்ல என்ன சொல்றது திண்மையான தோள்களை வச்சுட்டு இருக்கிற நீ இப்படி வந்துட்டியேப்பா, உனக்கு பல நீ நல்லா இருக்கணும், பல கோடி நூறாயிரம் நீ நன்னா இருக்கணும், நீ நன்னா இருந்து எல்லாருக்கும் நல்ல வழி விடணும் அப்படின்னுட்டு வாழ்க வாழ்க வாழ்கன்னு வாழ்த்தி பாடிட்டார். எடுத்த உடனே பல்லாண்டு பாடிட்டார். அப்போ பெருமாள் சந்தோஷம் இன்னும், இப்போ நமக்கு கண்ணெச்சல் பட்டுட போறதேன்னுட்டு நம்ம குழந்தை நமக்கு பல்லாண்டு பாடிட்டானே அப்படின்னுட்டு பெருமாளுக்கு சந்தோஷமான சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை பெரியாழ்வாரும் பெருமாள் கிட்ட சந்தோஷமா பல்லாண்டு வாழ்த்திட்டார். பெருமாளும் பெரியாழ்வாரை வாழ்த்திட்டார். ரெண்டு பேரும் வாழ்த்தியாச்சு. இப்போ இந்த பெரியாழ்வார் வந்து திருப்பல்லாண்டுன்னு இந்த மாதிரி இவர் பல்லாண்டு பாடினதும் இவர் பாடினதை வச்சுட்டு தான் திருப்பல்லாண்டு அப்படின்னு 12 பாசுரங்கள் சேவிச்சிருக்கார். அந்த 12 பாசுரங்கள்லையும் ஏற்கனவே இந்த வல்லபதேவனுடைய சபையில குலகுரு இருந்தாரோ இல்லையோ செல்வ நம்பி அப்படின்னு, அந்த செல்வ நம்பிய வச்சு ஒரு பாட்டு பாசுரம் சொல்லி சேவிச்சிருக்கார். திருப்பல்லாண்டுல 11வது பாசுரம். அல்வழக்கொன்றுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமானதொங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழவடியேன் நல்வகையால் நமோ நாராயணாவென்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே அப்படிங்கிறார். என்னன்னா ஒரு குற்றமும் இல்லாத திருக்கோட்டியூர்ல இருக்காரே செல்வ நம்பி அவர் திருக்கோஷ்டியூருக்கே தலைவர். அது மட்டும் இல்லை, இந்த வைணவத்துல தலை சிறந்தவராக இருக்கார் அந்த செல்வ நம்பி. அப்பேற்பட்டவருடைய அடியேன் தான் நானும். உனக்கு ஏற்கனவே சொன்னேன் இல்லையோ, தந்தை தந்தை தந்தைக்கும் முந்தை அப்படின்னு. அப்பேற்பட்ட அப்படி என்னுடைய மூதாதையர்கள் 21 தலைமுறை வரைக்கும், 7 தலைமுறையிலேருந்து 21 தலைமுறை வரைக்கும் எல்லாருமே நாங்கள் உனக்கு அடிமைப்பட்டவாதான். அப்பேற்பட்ட தூய பாலா இருக்கிற செல்வ நம்பியுடைய அடிமை நானும். அப்பேற்பட்ட நானும் நீ திருப்பாணாழ்வார் சேவிச்சாரோ இல்லையோ அமலன் ஆதிபிரான் அப்படின்னு, அந்த மாதிரி மலன், மலம்னா குற்றம், மலன்னா குற்றமற்றவன், நீயும் குற்றமற்றவன் அமலன். அப்பேற்பட்ட தூயவனான திருமாலே, அடியேனுக்கு வேறு எந்த உலகத்துல இருக்கிற கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்னெல்லாம் நான் போயிடாம வேற எந்த உலகத்துல இருக்கிற எதையுமே விரும்பாத மனத்தை எனக்கு கொடு. உன்னுடைய திருநாமங்களை சொல்லிண்டு நமோ நாராயணா அப்படின்னு உன்னுடைய நாமங்களை நான் சொல்லிண்டு உனக்கு மங்களம் பாடின்னு இருக்கணும், அந்த மாதிரி புத்தியை எனக்கு கொடு அப்படின்னுட்டு செல்வ நம்பியை வச்சுக்கிண்டு தன்னுடைய மூதாதையரையும் வச்சுக்கிண்டு பெருமாள் கிட்ட கைங்கரியம் கேட்கிறார். நாம் உனக்கு நாம் உன்னுடைய நாமங்களை சொல்லணும், உன்னுடைய நாம சங்கீர்த்தனத்தை சொல்லின்னு இருக்கணும் நான் அப்படின்னு கேட்கிறார். அது மட்டும் இல்லாம என்ன சொன்னார் இவர், முதுமைக்கு தேவையான இளமையிலே தேவையானது இளமையிலே தேடணும் அப்படின்னார். அதுக்கும் பெரியாழ்வாரே சொல்லித்தரார் நமக்கு. துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணை அவரென்றே ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் ஏய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே, அரங்கத்தரவணை பள்ளியானே. என்ன சொல்றார்? உன்னை அண்டி வந்த, அதாவது திருவரங்கம் பெருமாள் அரவணையில படுத்துட்டு இருக்கானே ரங்கநாதன், அவரை பத்தி பாடுறார் இதுல. தன்னை அண்டி வந்தவா எல்லாருக்கும் நீ அடைக்கலம் கொடுப்ப, அந்த மாதிரி நீ அடைக்கலம் கொடுப்பேங்கிறது எனக்கும் தெரியும். அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் வயசாயிடுத்துன்ற காலத்துல உன்னை நான் நினைக்கிறேனோ, எனக்கு நினைக்க முடியாம இருக்கோ, உன் திருநாமத்தை சொல்றதுக்கு கூட எனக்கு முடியுமோ முடியாதோ தெரியாது. அதனால என் வயசாகிறதுக்கு முந்தி நான் இப்ப சின்ன வயசுல இளமையிலேயே உன்னுடைய திருநாமத்தை சொல்றேன், நீ இதை நினைச்சுக்கிண்டு எனக்கு வயசான காலத்துல அனுகிரகம் பண்ணு அப்படின்னு திருவரங்கத்துல கண் துயில்ற ரங்கநாதனை பத்தி சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு முடிஞ்ச போது சின்ன வயசுல இருந்தே நம்ம பெருமாளை நினைச்சு பழகிக்கணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுக்கிறார் பெரியாழ்வார். அதே மாதிரி நம்மளும் பெரியாழ்வார் எப்படி சொல்லி கொடுத்துருக்காரோ அதே மாதிரி நம்மளும் பெருமாளை துதிச்சுக்கொண்டு சின்ன வயசுல இருந்தே பெருமாளை பற்றி நினைச்சுண்டு அவருடைய ஸ்லோகங்கள் சொல்லிண்டு நம்மளும் பகவான்கிட்ட பக்தியா இருக்கணும் அப்படிங்கிறத இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேயா? நம்மளும் அதே மாதிரி பெரியாழ்வார் மாதிரி இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம் இந்த பெரியாழ்வாருடைய திருநக்ஷத்திர நன்னாள்லேருந்து. ஓகே குட்டீஸ். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.